செல்வம் செல்வம் என்றாலே பொருள்தான், பொருள் செல்வம். ஆனால் பொருளைத்தான் எல்லோரும் செல்வமாக மதிக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் திருவள்ளுவர் செல்வத்தை வேறு விதமாக சொல்கிறார். அந்த குறளை உங்களுக்கு சொல்கிறேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் தலை. தலை உடலுக்கு எப்படி தலை மிக அறிவு சார்ந்த ஒரு இடமாக இருப்பது போல தலையானது என்று திருவள்ளுவர் சொல்கிறார். செல்வம் என்ற பெயரில் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அறிவு செல்வம்தான் மிக உயர்ந்தது. அறிவு செல்வம். அதனால்தான் கற்றலில் கேட்டலே நன்று என்றும் சொல்வார்கள். யாரெல்லாம் கல்வி கற்க முடியவில்லையோ அவர்கள் மற்றவர்கள், அதாவது கற்றவர்கள் எதை சொல்கிறார்களோ அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த அறிவு செல்வத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காக யாரும் கொடுக்க வேண்டாம். நம் காதால் கேட்டால் போதும். அதைத்தான் செவிச்செல்வம் என்கிறார் திருவள்ளுவர். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்கிறார். எனவே நமக்கு செல்வம் என்பது அறிவு செல்வம்தான். நாம் வைத்திருக்கக்கூடிய பண்டங்களோ பாத்திரங்களோ பொன் நகைகளோ வெள்ளி பொருட்களோ அல்லது நிலமோ வேறு எதுவோ அல்ல. அதையெல்லாம் நாம் தேடிக்கொள்ளலாம். ஏனென்றால் பிறக்கும் பொழுது நமக்கு எதுவுமே இல்லை. பிறகுதான் எல்லாவற்றையும் தேடிக்கொண்டோம். தந்தை வழியாக தாய் வழியாக நமக்கு சீதனமாக எதையெல்லாம் கிடைத்தது. ஆனால் அதிலிருந்து நாம் பிரிந்து கல்வி கற்று வேலை வாங்கி வேலை பெற்று சம்பளம் வாங்கி நமக்கென்று சொந்தமாக ஒரு வீடு கட்டும் பொழுது அதுதான் நமது செல்வம். என்ன செல்வம் அது? வீடு தான், அழியக்கூடியது தான். ஒரு 60 வருடம் 70 வருடங்களுக்கு பிறகு அது வேறு யாருக்கோ சொந்தமாய்விடும். ஆனால் அறிவை மற்றவர்களுக்கு நம்மால் வழங்க முடியும். மற்றவர்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு நம்மால் கொடுக்க முடியும். அவர்களுக்கு போதிக்கலாம். கௌதம புத்தர் போதித்தார், மகாவீரர் போதித்தார். மற்றவர்களெல்லாம் போதிக்கவில்லை. அவர்களெல்லாம் எழுதிவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் கௌதம புத்தர் மட்டுமே எல்லோருக்கும் எல்லா இடங்களுக்கும் தானே நடந்து சென்று தன்னுடைய கொள்கைகளை பரப்பினார். அந்த புத்த பிட்சுகள் தான் இன்று உலகெங்கிலும் பல இடங்களில் அவர்கள் இருக்கின்றார்கள். அன்பை தான் போதிக்கின்றார்கள்.
அதுபோல மகாவீரர் 24 தீர்த்தங்கரில் தலையானவர் மகாவீரர். அகிம்சைதான். அந்த வழியில்தான் மகாத்மா காந்தி தன்னுடைய சுதந்திர போராட்டத்தை அகிம்சை முறையில் அவர் செய்தார். அகிம்சை என்றாலே இம்சைக்கு எதிர் அகிம்சை. அதாவது துன்பம் தராமல், யாருக்கும் கெடுதல் செய்யாமல், துன்புறுத்தாமல் செய்வதுதான் அந்த செயல். எனவே செல்வத்தை பற்றி நாம் பல விஷயங்கள் தெரிந்து கொண்டாலும் அந்த அறிவு செல்வம் என்பது மிக உயர்வானது என்று நான் கருதுகிறேன். நீங்கள் அதை எப்படி கருதுகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் செல்வம் என்பது அறிவு செல்வம்தான், ரூபாய் அல்ல, பணம் அல்ல என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.